Hello friends, welcome to Tamil 24/7 YouTube channel. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய tamil24cars Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான அப்டேட்டில் Hyundaiல Accent, அதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி மாருதி 800க்கு ஈக்குவலாக ஒரு வண்டி வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த வண்டி நீங்கள் வந்து எடுக்கலாம். அதை விட இது வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். பவர் ஸ்டேரிங் எல்லாமே வரும் இல்லையாண்ணா?
ஆமாண்ணா, பவர்.
இப்போ இந்த வண்டியை பற்றி jai maruthi consulting ஷோரூமோட ஓனர் அண்ணா ரவி அண்ணா இருக்காங்க. ரவி அண்ணாட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்டுட்டு இன்றைக்கான வீடியோவில் நம்ம போகலாம். ஆனால் இந்த வண்டி இப்போ என்ன பர்பஸ்க்காக நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்கோம்?
அனைவருக்கும் jai maruthi சார்பாக வணக்கம். அதாவது லோ பட்ஜெட்டில் எல்லோரும் வண்டி கேட்குறாங்க. அதனால் லோ பட்ஜெட்டில் ஒரு கஸ்டமர் கொண்டாந்து விட்டனால அந்த வண்டியை சேல் பண்ணக்காண்டி விட்ருக்கேன்.
low budget ஒரு 800 ரேஞ்சுக்கே இருக்கும்,
ஆமாம், மாருதி 800 அண்ணன் சொன்னமே மாருதி 800 ரேட்டு தான். 2004 மாருதி 800 ரேட்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் சொல்ல போகிறோம். அதில் பவர் ஸ்டீரிங், பவர் பிரேக் எதுவுமே வராது.
வராது.
இதில் பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும்.
பவர் விண்டோவும் வருது, ஏசி அப்படின்னு எல்லாமே இருக்குது வண்டியில்.
பவர் விண்டோவும் வந்துடும். அடுத்தால 3 சிலிண்டரு வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். மைலேஜ் 22க்கு குறையவே செய்யாது.
22க்கு அசண்ட்டை பொறுத்தளவுக்கு எப்போவுமே மைலேஜ் வந்து ஒரு சூப்பரான
மைலேஜ் நல்லாயிருக்கும். குண்டாய் கம்பெனி வேறு, பிராண்டடான கம்பெனி வேறு.
கண்டிப்பாக சிடன் டைப் ஆஃப் வெஹிக்கிள், லக்ஸரியாக வண்டியை பார்க்க அப்படியே லுக் வைஸ் ஒரு இடத்துல கொண்டு விட்டாலும் நல்லா லக்ஸரியாக தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணுங்கிறவங்க மஸ்ட் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். இப்போது இந்த வண்டியோட ஃபுல்லாக என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஒன்றுன்னா
அதுக்கு முன்னாடி லொக்கேஷன் எங்கேங்கிறத கேட்டுக்கலாம்.
தென்காசி டு திருநெல்வேலி போகிற ரோட்டில் பாவூர் சத்திரத்துலேருந்து புது மார்க்கெட் இருக்குது. பாவூர் சத்திரத்துக்கு அடுத்தால அது பக்கத்தில் தான் நம்ம கார் செட் அமைஞ்சிருக்கு. நேரில் வாங்க.
ஸோ பேசின கேட்டிருப்பீங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி A to Z detail நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் பட்ஜெட்டை வீடியோட எண்டில் வந்து பார்க்கலாம். Hyundaiல Accent model பார்த்தீங்க அப்படின்னா 2004 மாடல். FC பார்த்தீங்க அப்படின்னா 2024 வரைக்கும் வந்து FC இருக்குது. இந்த வண்டியை கொண்டு வந்திருக்கான நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் AC, power steering, power windows, உங்களுக்கு டிக்கி ஆக்சஸ் வந்து நல்லா பெரிய ஆக்சஸ் வந்து கிடைக்கும். ப்ளஸ் மாருதி 800ஓட ரேட்டு தான் சொல்ல போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பட்ஜெட் அப்படிங்கிறத நம்ம வீடியோட எண்டில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கை அப்படியே வந்து லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சில்வர் மெட்டாலிக் கலர்லேயே வெஹிக்கிள் வந்து இருக்குது. வெஹிக்கிள் லுக் வைஸ் பார்க்குறதுக்கு வந்து செம்மையாகவே இருக்கும். முன்னாடி பேனட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேப்பிங் ஸ்டிக்கர் பண்ணியிருக்கிறாங்க, அது நல்லா இருக்குது. டாப்லாம் பாருங்கள். ஸோ மாடல் வந்து உங்களுக்கு பழைய மாடலாக இருந்தாலும் எங்கேயுமே அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. வண்டியோட டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே அப்படியே லைவாக பாருங்கள். 37 TN 37 அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த சைட் டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஒரு 50 to 60 இருக்கும். பேக் டயரும் உங்களுக்கு அஸ்யூஷுவல் அதே போல் தான் இருக்குது.
வண்டி ஓவரால் வண்டியை பார்க்கும்போதே தெரியும் நல்லா நீட்டாகவே வந்திருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 விண்டோமே பவர் விண்டோ வரும். சென்ட்ரலாக் இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்ன மாதிரி பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து சூப்பரான ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். நம்ம 800லாம் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபீச்சர்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒரு லோ ப்ரைஸ்க்கு Hyundai Accent, அதுவும் Hyundai கம்பெனியில் டீசல் வண்டி. டீசலில் அவங்க சொன்ன மாதிரி இது வந்து மைலேஜ் நல்லா கொடுக்குங்க. பேக் சைடு ஆக்சஸ் எல்லாம் பாருங்கள். பேக் சைடு ஒரு இந்த பக்கம் ஒரு 3 பேர் 5 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். பேக் சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்து ரியர் டீஃபாக்கர் முதற்கொண்டு வண்டியில் வந்து வருது. ஃப்ளோர் மேட் கட் மேட் வந்து கிடக்குது வண்டியில். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்ததுலேருந்து இது ஒரு மாருதி 800 ரேட் பட்ஜெட் தான் சொல்லியாச்சு. என்ன பட்ஜெட்னா கோட் பண்ண போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 97,000 ரூபா தான்.
வெறும் 97,000 ரூபா மட்டும் தான்.
97,000 ரூபா டீசல் வண்டி, 3 பிஸ்டன் வண்டி. மைலேஜ் நல்லா 22 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். மாருதி 800 2004 கம்பேர் பண்ணால் எஃப்சி இருக்க வண்டியை 85 ரூபா கேட்பாங்க. அதில் power window power steering வராது.
85 ரூபா கண்டிப்பாக கேட்பாங்க. வராது.
இதில் power window power steering diesel variant.
டீசலும் வராது.
அதனால் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கேன். ரொம்ப குறைச்சி கேட்காங்க. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன அமௌண்ட்டு குறைச்சி தரேன்.
ஸோ பேசினே கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த அசன் வேணும் அப்படின்னா ஒரு லக்ஸுரி, அதாவது ஒரு இடத்துல கொண்டு விட்டாலே கெத்தாக தெரியும். பட்ஜெட் ஓரியன்டாகவும் இந்த வண்டி வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி வேணும்னா இமீடியட்டாக கண்டக்ட் பண்ணிக்கோங்க. வண்டி கண்டிப்பாக வந்து நிற்காது. குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் இருக்குது இல்லையாண்ணா?
நம்ம வண்டியெல்லாம் நீட்டாக இருக்குது.
இன்டீரியர்லாம் தாறுமாறாக இருக்குது. வண்டி வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் கார் வீடியோஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு கார் அப்டேட்டை சந்திப்போம். நன்றி.